திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் எழுபத்தி ஏழு அல்முர்ஸலாத் – அனுப்பப்படுபவை. வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
والمرسلات عرفا.
தொடர்ந்து அனுப்பப்படுபவை மீது சத்தியமாக.
فالعاصفات عصفا.
கடுமையாக வீசும் புயல்களின் மீது சத்தியமாக.
والناشرات نشرا.
நன்றாக பரப்பிவிடக்கூடியவை மீது சத்தியமாக.
فالفارقات فرقا.
உறுதியாக வேறுபடுத்தி காட்டுபவை மீது சத்தியமாக.
فالملقيات ذكرا. عذرا أو نذرا.
மன்னிப்பாகவோ அல்லது எச்சரிக்கையாகவோ அறிவுரையை போடுகின்ற வானவர்கள் மீது சத்தியமாக.
إنما توعدون لواقع.
உங்களுக்கு வாக்களிக்கப்படுவதெல்லாம் நிகழக்கூடியதே.
فإذا النجوم طمست.
நட்சத்திரங்கள் ஒளியற்றதாக்கப்படும் போது,
وإذا السماء فرجت.
வானம் பிளக்கப்படும் போது,
وإذا الجبال نسفت.
மலைகள் தூள் தூளாக்கப்படும் போது,
وإذا الرسل أقتت.
தூதர்களுக்கு நேரம் நிர்ணயிக்கப்படும் போது உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது நிகழும். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.